வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் ராஜலட்சுமி ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோடீஸ்வரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு இல்லாமல் இந்த வீட்டில் யாரும் பொண்ணை கூப்பிடாம நான் பார்த்துக்கிறேன், அது நடக்கும்ன்ட்டு இவங்க சேலஞ்சு பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே மகாலட்சுமி ஒவ்வொரு வேலைக்கும் கூப்பிட்றாங்க. அதை பார்த்தது இவங்க ஷாக் ஆகிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஃபோன் வருது. விஜயோடது ஜாதகம் வேணும்னுட்டு ஃபோன் வருது. இவங்களே மகாலட்சுமியை கூப்பிட்றாங்க. அப்போ இவங்களே கூப்பிட்டுட்டாங்கன்ட்டு இன்னொரு பக்கம் சிரிக்கிறாங்க கோடீஸ்வரி. பார்த்தீங்களா, எல்லாருமே மகாலட்சுமி இல்லாமல் எந்த வேலையும் அவங்களால நடக்கலன்ட்டு எப்பயுமே எல்லாருமே மகாலட்சுமி தான் கூப்பிட்றாங்க. எல்லாரும் நார்மலாக தான் இருக்காங்க. நீங்கள் தான் கோவப்படுறீங்க அவ மேலே. அவ மேலே இருக்கிற கோவத்தால் தான் அவங்களால அவளை ஏற்றுக்க முடியல. ஆனால் நீங்கள் இந்த கோவத்தை மட்டும் தூக்கி போட்டுட்டா போதும், அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. நான் பேசுறது ஏதாவது தப்பாக இருந்தால் நீங்கள் மன்னிச்சிங்கன்ட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி வந்துட்டு சொல்கிறாங்க, ஜோசியர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, முளைப்பாரி விட்டுருக்காங்களா, அதை திறந்து பார்க்கலான்ட்டு சொல்லியிருக்காருன்ட்டு. அது அப்படியான்ட்டு அப்போ விஜயோட அம்மா வருத்தப்படுறாங்க. அவர் முளைச்சாதான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு, முளைச்சிருக்குமோ இல்லைன்னுட்டு. அதெல்லாம் நல்லா தான் முளைச்சிருக்கும் வாங்க அத்தைன்ட்டு மகாலட்சுமி சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. பூஜை பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுமான்ட்டு தாத்தா பாட்டியை மகாலட்சுமி சொல்லும்போது அவங்களும் பூஜை பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா நல்லா வளர்ந்துருக்குது. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சித்ராவும் கௌதமும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் அதில் சானிடைசர் ஊற்றி வச்சுருந்தேன், அப்படி எப்படி முளைச்சது தெரியலன்ட்டு இவங்க முழிக்கிறாங்க. விஜய் வந்துட்டு மகாலட்சுமி கிட்ட நன்றி சொல்கிறாரு. அண்ணி, நீங்கள் எனக்கு அண்ணி கிடையாது, எனக்கு ரெண்டாவது அம்மா. எனக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு நீங்கள் என்னென்ன வேலை பண்ணீங்கன்ட்டு எனக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் முளைப்பாரி மாற்றி வச்சது, கோயிலில் என்னென்ன வேலை செஞ்சீங்கன்ட்டு எல்லாருமே எனக்கு தெரியும்ன்ட்டு அவர் கண் கலங்கிட்டு நன்றி சொல்கிறாரு. இதை சூர்யா கேட்குறாரு. மறுநாள் எல்லோரும் வந்துட்டு ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு கம்பெனி கூட நம்ம வீடியோ காலில் பேச போகிறோம், மகாலட்சுமி இது ஆகுமா என்ன தெரியல, அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கணுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அதை கேட்டதும் சித்ரா சொல்கிறாங்க, இவளுக்கு என்ன தெரியும், இங்கே இருக்கவங்களுக்கு ஏதோ செஞ்சு கொடுத்துட்டா அது சரியாக போச்சு, ஆனால் வெளிநாட்டுக்கிறவங்களாம் இவங்களோட டிசைனில் ஏற்றுக்க மாட்டாங்கன்ட்டு மகாலட்சுமி இதெல்லாம் ஒத்து வராதுன்ட்டு சித்ரா சொல்கிறாங்க. அப்போ தாத்தாவும் ஆமாம்ப்பா இது சரியாக வருமா இல்லை தெரியலன்ட்டு தாத்தாவும் சந்தேகத்தோடு சொல்கிறாரு. இதை கேட்ட மகாலட்சுமியும் சூர்யாவும் யோசனை பண்ணுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.